Hello viewers, welcome to Tamil electrical info. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு லைட்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அது டியூப்லைட்டாக இருக்கலாம், இல்லைனா ஒரு பல்பாக இருக்கலாம். ஸோ அந்த லைட்ஸில் பார்த்தீங்கன்னா லியூமன் பர் வாட்ஸ் அப்படிங்கிற ஒரு ரேட்டிங் வேல்யூ வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வேல்யூ எதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, லைட்டில் lumens அப்படின்னா என்ன அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இது வரைக்கும் ஏற்பட்டிருக்கா? ஸோ இந்த வீடியோவில் lumens அப்படின்னா என்ன, இந்த லியூமன் வேல்யூவை பார்த்து ஒரு லைட்டை நம்ம வாங்குறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம லைட்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் ரெண்டு விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று, அந்த லைட்டோட வாட்ஸ் கெப்பாசிட்டி எவ்வளோ, ரெண்டாவது லியூமன் பர் வாட்ஸ் வேல்யூ எவ்வளோ அப்படிங்கிறது. இதில் வாட்ஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த லைட்டு வந்து இயங்குறதுக்கு அது எவ்வளோ பவர் கன்சியூம் பண்ணுதோ ஸோ அதை தான் வாட்ஸ் கெப்பாசிட்டியில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த வாட்ஸ் ரேட்டிங் கால்குலேஷன் படி தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இபி மீட்டரும் வந்து ரன் ஆகுது. ஸோ அதை படி தான் இபி பில்லும் நமக்கு வந்து ஜெனரேட் ஆகுது. ஸோ லியூமன் பர் வாட்ஸ் அப்படின்னா என்ன, ஏன் பல்ப்ஸ்லலாம் வந்து இந்த lumens அப்படிங்கிற ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க? அதாவது lumens அப்படின்னா என்னென்னா, ஒரு லைட்டு எரியுது அப்படின்னா அந்த லைட்லேருந்து எவ்வளோ வெளிச்சம் நமக்கு வெளிப்படுது அப்படிங்கிறத லியூமன்ஸில் தான் வந்து குறிப்பிடுவாங்க. லைட்டோட வெளிச்சத்தை வந்து லக்ஸில் தான் வந்து மெஷர் பண்ணுவாங்க. நீங்கள் லியூமன்ஸில் வந்து குறிப்பிடுவாங்க, மெஷர் பண்ணுவாங்கன்னு சொல்கிறீங்களே அப்படின்னா, ஆமாங்க, லக்ஸில் தான் லைட்டோட வெளிச்சத்தை வந்து மெஷர் பண்ணுவாங்க. லக்ஸ் மீட்டர் வச்சு மெஷர் பண்ணுவாங்க. ஆனால் லக்ஸுக்கும் லியூமன்ஸுக்கும் வித்தியாசம் வந்து இருக்குது. உதாரணத்துக்கு வித்தியாசத்தை பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு ரூமில் ஒரு டியூப்லைட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம், அது எரியுது அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா அந்த ரூமில் எந்த அளவுக்கான வெளிச்சம் இருக்குன்னு நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு லக்ஸ் மீட்டரை வச்சு மெஷர் பண்ணுவோம். ஸோ அதாவது லைட்டு இருக்கிறதுலேருந்து லைட்டு கீழே சர்ஃபேஸில் பட்டு எந்த அளவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுறது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறது தான் லக்ஸு. அதோட சர்ஃபேஸ் தரைப்பகுதியில் நம்ம வந்து எவ்வளோ வெளிச்சம் வருது அப்படின்னு பார்ப்போம். அதுபோல் ரூமோட மூளை பகுதிகளில் எவ்வளோ வெளிச்சம் வருது, பரவலாக எவ்வளோ வெளிச்சம் இருக்குது அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறது தான் லக்ஸ் அப்படிங்கிறது. இதுவே lumens அப்படின்னா என்னென்னா, அந்த லைட்டு எவ்வளோ கெப்பாசிட்டியான வெளிச்சத்தை வந்து வெளிப்படுத்துது அப்படிங்கிறது தான் லியூமன் அப்படிங்கிறது. இப்போ உங்களுக்கு இது ரெண்டுத்துக்கு வித்தியாசம் புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நம்ம ஒரு லைட்டு வாங்க போகிறோம், அதில் lumens வேல்யூ வந்து நம்ம பார்த்து வாங்கக்குள்ள எவ்வளோ lumens வேல்யூ இருக்கணும், அந்த lumens வேல்யூ நம்ம பார்த்து வாங்குறது நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வந்து ஏற்படலாம். lumens எவ்வளோ வேல்யூவில் இருக்கணும், நம்ம எந்த இடத்துல பயன்படுத்த போகிறோம். இப்போ நம்ம வீடுகளில் ஒரு ஹாலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெட்ரூமாக இருக்கலாம், கிச்சனாக இருக்கலாம். சங்கெல்லாம் எந்த அளவுக்கான lumens வந்து நம்ம வேல்யூ பயன்படுத்தணும், அது எவ்வளோ வாட்ஸ் கெப்பாசிட்டிக்கு எவ்வளோ lumens அவுட்புட் வந்து பல்பு கொடுக்கும் அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டான ஒரு சார்ட் வந்து இருக்குது. ஸோ இதை பார்த்தும் நம்ம வந்து நம்ம பல்பை வாங்கலாம். இதுவே முன்னாடி காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குண்டு பல்பு வந்து பயன்படுத்திட்டு இருந்தோம். ஸோ அந்த குண்டு பல்போட வாட்டேஜ், அந்த எவ்வளோ வாட்ஸ் கெப்பாசிட்டி கன்சியூம் பண்ணும் அப்படின்னா 100 வாட்ஸ் வரைக்கும் கன்சியூம் பண்ணும். 1600 lumens வந்து கிடைக்கும். இதுவே இப்போ நம்ம ரீசெண்டாக நம்ம பயன்படுத்திட்டு கூட எல்இடி பல்ப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அதோட watts capacity 9 watts, 18 watts, 20, 22 watts வரைக்கும் இருக்குது. இதோட அவுட்புட் lumens பார்த்தோம்னா 1600 lumens வந்து கிடைக்கும். ஸோ lumens கெப்பாசிட்டி குண்டு பல்புக்கும் இப்போ பயன்படுத்தக்கூடிய எல்இடி பல்புக்கும் ரெண்டுக்குமே வந்து சேம் தான் வேல்யூ கிடைக்கும்.
அதாவது ரெண்டும் சேமான வெளிச்சத்தை வந்து வெளிப்படுத்தும். ஆனால் வாட்ஸில் தான் அதோட டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குது. இப்போ வாட்டு எவ்வளோ கம்மியாக நம்ம பயன்படுத்துகிறோமோ அந்தளவுக்கு ஈபி பில்லை நம்ம குறைச்சிக்க முடியும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம குண்டு பல்பெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு இப்போ அதிகமாக வந்து எல்இடி பல்புக்கு நம்ம மாறிட்டோம். அதே போல் இப்போ நம்ம அதிகமாக பயன்படுத்தக்கூடிய இந்த எல்இடி டியூப்லைட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு பல்பாக இருக்கட்டும் எல்லாமே வந்து ஸ்டாண்டர்டு படி வந்து உங்களுக்கு அந்த லியூமன்ஸை வந்து அவுட்புட் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் நம்ம செக் பண்ணி வாங்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சேம் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ரெண்டு எல்இடி tube light வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒரு எல்இடி டியூப்லைட்டில் அதோட அவுட்புட் lumens வந்து ஸ்டாண்டர்ட் படி கரெக்டான lumens அவுட்புட் பவர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இதுவே இன்னொரு டியூப்லைட்டை பொறுத்த வரைக்கும் அதோட ரெண்டுத்துக்கு கூடிய வாட்ஸ் கெப்பாசிட்டி வந்து சேமாக தான் இருக்கும். அதோட அவுட்புட் லியூமன்ஸோட வேல்யூ வந்து ஸ்டாண்டர்ட் வேல்யூ விட சேமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஸோ நிறைய பிராண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ரேட்டை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறாங்க, lumens வந்து நிறையா குறைச்சி தான் வந்து சேல் பண்ணுறாங்க. ஸோ இது தெரியாமல் தான் நிறைய பேர் வந்து இன்னும் வாங்கி நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஸோ இந்த கம்பேரிசன் நம்ம செக் பண்ணி வாங்கணும் அப்படின்னா நம்ம குவாலிட்டியான பொருளை வந்து நம்ம வாங்க முடியும். இப்போ லைட்ஸை பொறுத்த வரைக்கும் சில பிராண்ட்ஸ் வந்து டேரெக்டாக lumens வேல்யூ வந்து கொடுப்பாங்க. சில பிராண்ட்ஸ் பார்த்திங்கன்னா லியூமன் பர் வாட்ஸ் அப்படிங்கிற வேல்யூ தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து நம்ம கரெக்டான lumens வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வந்து இருக்கலாம். இப்போது இதில் lumens பர் வாட்ஸ் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஸோ சிம்பிளாக நீங்கள் அதில் எவ்வளோ லியூமன் பர் வாட்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை விட அந்த டியூப்லைட்டோட வாட்டேஜ் கன்சியூம் பண்ணுற வாட்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்களோ அதை மல்டிப்ளை பண்ணிங்க அப்படின்னாலே உங்களுக்கு lumens வேல்யூ வந்து கிடச்சிரும். இதுவே லியூமன்ஸில் வந்து வேல்யூ கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை எப்படி lumens பர் வாட்ஸாக மாற்றுறது அப்படின்னா லியூமன்ஸோட வேல்யூையும் அதில் எவ்வளோ வாட்ஸ் வந்து அந்த லைட்டு கொடுத்துருக்காங்களோ அதை ரெண்டுத்தையும் டிவைட் பண்ணிங்கனாலே உங்களுக்கு லியூமன் பர் வாட்ஸ் வேல்யூ வந்து கிடச்சிரும். ஸோ இப்படி நீங்களே வந்து வேல்யூஸ் வந்து கால்குலேட் பண்ணி கரெக்டான குவாலிட்டியான ஸ்டாண்டர்ட் படி நமக்கு அந்த பல்போட வாட்டேஜுக்கு தகுந்த மாதிரியான lumens அவுட்புட் கிடைக்குதா அப்படிங்கிறத பார்த்து வாங்கிக்கிங்க. அது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் ரேட்டு கம்மியாக கிடைக்குது அப்படின்னு நம்ம வாங்கி போய் நம்ம ஒரு பல்பை வந்து மாட்டக்குள்ளே அதில் வாட்ஸ் அதிகமாகவும் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே போல் lumens வேல்யூ கம்மியாக இருந்தது அப்படின்னா வெளிச்சமும் உங்களுக்கு கம்மியாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு லைட்டில் lumens வேல்யூ அப்படிங்கிறது எது கொடுத்துருக்காங்க, lumens அப்படின்னா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்து அப்படின்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Tamil electrical சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கெல்லாம் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடச்சிட்டு இருக்கும். ஸோ அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.